ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் என்னுடைய சொந்த ஆன்மீக விழிப்புணர்வின் ஒற்றை விளக்கை ஏற்றுதல் என்கிற தலைப்பில் பாகம் 2 பார்க்கலாம். தீபாவளியின் ஆன்மீக சிறப்புச் செய்தி. விளக்கேற்றுவதைப் போல நமக்குள்ளே ஆன்மீக ஞானத்தின் விளக்கை ஏற்ற வேண்டும். ஞானமானது அமைதி, அன்பு மற்றும் மகிழ்ச்சியை நமக்குள்ளே நிறைக்கிறது. மேலும் உலகம் முழுவதும் பரப்புகிறது. பட்டாசு கொளுத்துவதைப் போல நமக்குள்ளே இருக்கிற கடந்த கால வலிகளையும் எரித்துவிட வேண்டும். ஒரு தீச்சுடர் எல்லா பட்டாசுகளையும் சங்கிலி தொடர் போல் வெடிக்க வைக்கின்றது. அதுபோல கடந்த காலம் கடந்துவிட்டது என்கிற ஒரு எண்ணம் இதுவரை நாம் சுமந்து கொண்டிருந்த அனைத்து சுமைகளையும் அழித்து விடுகிறது. இனிப்புகளை பரிமாறிக்கொள்வதைப் போல இனிமையான வார்த்தைகள், சுப விருப்பங்கள் மற்றும் ஆசீர்வாதங்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும். உண்மையான அர்த்தத்தை உணர்ந்து நாம் தீபாவளி கொண்டாடும்போது தேவி லக்ஷ்மியின் தெய்வீக தன்மையை நமக்குள் வெளிப்படைய வைக்க முடியும். தீபாவளி கொண்டாடும்போது புத்தாண்டையும் நாம் கொண்டு வருகிறோம். ஆனால் ஒருவேளை நாம் நடைமுறையில் தீபாவளியாக வாழ ஆரம்பிக்கிறோம் என்றால் நாம் புதிய வாழ்க்கையை உருவாக்க முடியும். அத்துடன் சேர்த்து புதிய உலகத்தையும் உருவாக்க முடியும். அந்த உலகத்தில் அமைதி தர்மமாக இருக்கும், அன்பு மொழியாக இருக்கும், கருணையே உறவாக இருக்கும், சத்தியமே செயலாக இருக்கும், மேலும் மகிழ்ச்சியே வாழ்க்கை வாழும் முறையாக இருக்கும். ஹெவன், பேரடைஸ், சத்யுகம் பலருடைய கனவு வெகு விரைவில் உண்மையாக ஆகப் போகிறது. இது இறைவன் படைக்கின்ற தெய்வீக உண்மையாகும். இறைவன் இதை உருவாக்குவதற்கு நாம் நமது தெய்வீக தன்மையின் மூலம் உதவி செய்கிறோம். ஓம் சாந்தி.